தனுசு ராசிக்காரங்களுக்கு இமாலய சாதனை அடையக்கூடிய நேரங்காலங்கள்லாம் வருது. நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு எண்ணத்துல நோக்கத்துல இருந்தா அந்த அர்த்தாஷ்டம சனியில அப்படியே ரிவேர்ஸ் ஆகி உங்களுக்கு தான் வரும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கார ஒரு ஆண்கள் பார்த்தீங்கன்னா சுகபோகினே சொல்லலாம். உச்ச நிலையில கொண்டு போகும். பரமபதத்துல பாம்பு ஏணில ஏறி உச்சல போயிட்டு மேல இருக்கிற பாம்பு கொத்துனா தர டிக்கெட்டை வந்துடும் தெரியுமா? அந்த மாதிரியான இடையூறு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jothidar karuppusamy, KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8:15க்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். 2026 தனுசு ராசி சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியா வராரு. தனுசு ராசிக்கார ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கவனம் தேவை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ராசின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பரிபூர்ண அமைப்பில் இருக்கக்கூடிய ராசி தான். சனீஸ்வர பகவானும் மீன ராசியில தான் பெயர்ச்சிக்கிறாரு. தனுசு ராசியில உள்ள ஆண்களும் பெண்களுக்கும் உள்ள தாய்க்கோ தகப்பனுக்கோ ஆவாது. படிக்கிற குழந்தைங்க அவமானம் அவப்பேரை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டு தாய் தகப்பனுக்கு இன்னலை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. சிறு வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சுட்டு உங்க வாழ்க்கையவே நீங்க அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தருணமும் நடக்க போகுது. கவனமா இருக்கணும். பெண்கள் தான் கவனமா இருக்கணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கார ஒரு ஆண்கள் பார்த்தீங்கன்னா சுகபோகினே சொல்லலாம். ஒரு 27 25 வயசு வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு வெளியே சொல்ல முடியாது. 40 வயசுக்கு மேல தனுசு ராசியில உள்ள ஆண்களுக்கு உடல் நல குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கை பிரதிபலிச்சு உச்சக்கட்ட அமைப்புல போகக்கூடிய உங்க சொந்தமோ பந்தமோ உங்களுக்கு கெட்ட பார்வை, உங்களுடைய வளர்ச்சி பார்த்து போராமப்படக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய நேரத்துல உங்க உடல் நலம் பாதிக்கும். தனுசு ராசியில உள்ள பெண்களை கேட்டா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. வீட்டுக்காக வாழக்கூடியவங்க, தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவங்க இருந்திருந்தா கூட பல விதமான தனுசு ராசிக்காரங்களை பல பேர் ஒரு சில அமைப்பு உடையவங்க பிரிஞ்சு தான் வாழக்கூடிய நேரம் உண்டு. தனுசு ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான ஒரு வேலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு.
உங்க வேலையிலையும் இடையூறுகள் ஏற்படக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. நீங்க செய்யற தொழில நஷ்டகதி ஆகக்கூடிய நேரங்காலங்கள் இருக்கு, கவனமா இருக்கணும். ஆண்கள், dhanusu ராசியில உள்ள ஆண்களுக்கு அஷ்டம சனி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசங்களை கொண்டு வந்தீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். அப்படித்தான் dhanusu ராசிக்காரங்களுக்கு வரும். இல்லறம் பற்றற்ற நிலையில வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்லாம் இருக்கும். மனைவி மக்களோட சந்தோஷமா வாழுங்க. புது புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணாதீங்க. இருக்கிற தொழிலை வச்சு இன்பமா வாழக்கூடிய ஒரு தருணத்தை உண்டு பண்ணிக்கிங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு இமாலய சாதனை அடையக்கூடிய நேரங்காலங்கள்லாம் வருது. dhanusu ராசிக்காரங்களா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்க அப்பா இருந்தா அம்மா இருந்தா ஆகாது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் ஒண்ணு. உச்ச நிலையில கொண்டு போகும். பரமபதத்துல பாம்பு ஏணில ஏறி உச்சல போயிட்டு மேல இருக்கிற பாம்பு கொத்துனா தர டிக்கெட்டா வந்துடும் தெரியுமா? அந்த மாதிரியான இடையூறு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் உண்டாகும். மோகத்துகளிலிருந்து விடுபடுங்க. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, இயன்ற வரைக்கும் அன்னதானங்கள் பண்ணுங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட ஒட்டுணர்ந்து வாழுங்க. யாரையும் அழிக்கணும், யாரையும் கொல்லணும், யாரையும் பழி வாங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து விடுபடுங்க. விதை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு எண்ணத்துல நோக்கத்துல இருந்தா அந்த அர்த்தாஷ்டம சனியில அப்படியே ரிவேஸ் ஆகி உங்களுக்கு தான் வரும். அர்த்தாஷ்டம சனியில அரசியல்ல பிரவேசமாகலாம். காசு பணத்தை தண்ணியா செலவு பண்ணலாம். புது புது மாலை மாளிகைகள் வாங்கலாம். வண்டிகள் வாகனங்கள் வாங்கி ஆடம்பர ஒரு வாழ்க்கை வாழலாம். அந்த மாதிரியான ஒரு நேரமும் இருக்கு. அர்த்தாஷ்டம சனி அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்ணாதான் பிரச்சனை. மற்றபடி ஒரு குறை கிடையாது. தவமும் தானத்தையும் பண்ணுங்க. அற்புதமா வாழக்கூடிய நேரம் உண்டு. பெண்கள் தான் கவனமா இருக்கணும். அதுவும் டீனேஜ் பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். dhanusu ராசிக்காரங்களுக்கு கவனம் தேவை 2026. சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான்.
நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான், நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட 16 செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும் இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம்.
அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த 2026 12 ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?